காங்கிரஸ் கமிட்டியின் வழிகாட்டுதலின்படி இந்த வாக்கு திருட்டை கண்டித்து ஓட்சோரி கட்டிச்சோர் என்ற தலைப்பில் இந்தியா முழுவதும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். வாக்கதிகாரம் என்றால் என்ன? ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் கர்நாடகாவிலும் பீகாரிலும் எப்படி வாக்கு திருடப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் புள்ளி விவரத்தோடு நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகையாளர் மன்றத்திலும் தெளிவாக எடுத்து சொன்னார். மக்களுடைய வாக்கதிகாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று. இந்த வாக்கு திருட்டை கண்டித்து வாக்கு திருடர்கள் பதவி விலக வேண்டும் என்ற அடிப்படையில் மூன்று கட்ட போராட்டத்தை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அறிவித்தது. ஒன்று, தீப்பந்தம் ஏந்தி போராட்டம். இரண்டாவது, மாநில அளவில் மிகப்பெரிய மாநாடு, தேர்தலில் வாக்கு திருட்டை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று. மூன்றாவது, அங்கங்கே முக்கியமான நகரங்களில் பொதுக்கூட்டங்கள். நிறைவு கட்டமாக 5 கோடி கையொப்பம் இந்தியா முழுவதும் பெற வேண்டும், மாநில காங்கிரஸ் கட்சிகள் தன்னுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும் என்று அறிக்கை அனுப்பினார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு 1,09,00,000 கையொப்பம் வாங்கியிருக்கிறது. ஏறக்குறைய முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் பல கையொப்பங்கள் இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க பண்ணியிருக்காங்க, சில அணிகள் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் இன்னும் வந்து சேரலை. ஆனால் இன்று எங்களுக்கு இந்த தேதியை அறிவித்ததால் எல்லா கையொப்பங்களையும் சேகரித்து புதுடெல்லிக்கு இன்று எங்கள் தலைவருடைய முன்னிலையில் இதை அனுப்பி வைக்கிறோம். டெல்லி சேர்ந்தவுடன் எல்லா கையொப்பங்களையும் நம்முடைய ராஷ்டிரபதி பவனில் உள்ள மேதகு குடியரசுத் தலைவரிடம் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் அளிக்க இருக்கிறார்கள். இது மூன்றாம் கட்டமாக இந்த கையொப்பங்களை புதுடெல்லிக்கு அனுப்பி வைக்கின்ற விழாவில் எங்களுடைய மாநில தலைவர் பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.